Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். தர்மலிங்கம் தான் எல்லா விஷயத்துக்கும் காரணம் அப்படிங்கிறது அழகருக்கு தெரிஞ்சு அவர் அடி வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து இப்படியே பிரச்சனையாக இருந்தால் நம்ம மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு நாடகம் ஆடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி தனக்கு வந்து உடம்பு சரியில்லாத மாதிரி வந்து டக்குன்னு வந்து கீழே விழுந்துடுறாங்க. உடனே வந்து அழகர்லேருந்து எல்லாரும் வந்து அழைச்சிட்டு வந்து என்னாச்சு அப்படின்னு சொன்னோன்னே, டேய் வாடா முதல்ல அப்பாவை தூக்கிட்டு போ அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு அவர் வந்து தூக்கிட்டு அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா தான் வந்து தர்மலிங்கம் வந்து கரெக்டாக வந்து சேரில் வந்து உட்காந்துட்டு கையை வந்து ஒரு மாதிரியாக வச்சுக்கிட்டு இந்த பக்கம் முடியாத மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அந்த விஷயம் வந்து மொத்த குடும்பத்தில் வந்து யாருக்கும் வந்து தெரியாமல் சரி இப்போதைக்கு இந்த மாதிரியே வந்து நாடகத்தை வந்து கண்டினியூ பண்ணுவோம், அப்போ தான் உண்மை தெரிஞ்சாலும் நம்மளை வந்து யாரும் எதுவும் சொல்ல முடியாத லெவலுக்கு நம்ம குடும்பம் வந்து நம்ம பக்கம் இருக்கும் அப்படின்னு தர்மலிங்கம் ஒரு மாஸ்டர் பிளான் போட்டிருக்காங்க. அப்போ வந்து தர்மலிங்கம் வந்து சேரில் உட்காந்துட்டு இருக்கப்போ அவருக்கு வந்து சாப்பாடு வந்து ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இந்த மாதிரி ஆண்டாள் அழகர் வந்து செம கோவத்தில் வந்து எல்லா உண்மையும் தர்மலிங்கத்தை பற்றின விஷயம் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாரு போல். வந்தோடனே வந்து கதவை வந்து மூடி இருக்க கதவை வேகமாக உதச்சிட்டு திறந்துட்டு செம மாசாக வர்றாங்கன்னே சொல்லலாம். அவர் கோவத்தை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் என்ன ஆச்சு ஏன் அப்படின்னு வந்து ஆண்டாள் வந்து கரெக்டாக ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. அது கூட கவனிக்காமல் வந்து கரெக்டாக வந்த வேகத்துக்கு வந்து சேரை வந்து எட்டி உதச்சோடனே வந்து தர்மலிங்கம் வந்து டபக்குன்னு கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்தோடனே அவர் எல்லா பிரச்சனையும் பண்ணிவிட்டு இப்போ வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்து வச்சுக்கிட்டு பலார் பலார்னு அடிக்கிறாங்க. உடனே வந்து டக்குன்னு வந்து அழகரை வந்து தள்ளி விட்றாங்க. தள்ளி விட்டோன்னே எந்திரிப்பா எந்திரிப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தர்மலிங்கத்தை எழுப்பி விட்டு அப்படியே சேரில் வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சோடனே இங்கே அழகர் வந்து எதுக்காக இப்படிலாம் வந்து தடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படி என்ன செஞ்சிட்டாருன்னு இப்போ வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் வந்து அவரை போய் அடிச்சுக்கிட்டு இருக்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயம் இல்லை, கொஞ்சமாவது புரிஞ்சுக்க மாட்டியா, அவர் என்னோட அப்பா, அதனால தான் இப்போ வரைக்கும் நான் அடித்ததோட விட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காக இப்படிலாம் கோவப்படுற அப்படின்னு சொன்னால் அப்போ தான் வந்து தர்மலிங்கத்தை பற்றின எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. தமிழை வந்து 2 நாள் அழைச்சிட்டு போனார்ல, அது எல்லா திட்டம் போட்டு கொடுத்தது இந்த ஆள் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் முன்னாடியும் வந்து போட்டு உடச்சிடுறாங்க. ஆண்டாள் வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. இனிமேல் இதுக்கப்புறம் இந்த ஆளை வந்து சும்மா விட்டேன்னு வச்சுக்கோங்க, மேற்கொண்டு ஆதி பாரதிக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனை கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிவிட்டு அந்த இடத்துல நீ இருந்தால் தான் இந்த முடிவெல்லாம் எடுத்துக்கிட்டு இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கையில் வந்து ஒரு இதை எடுத்துக்கிட்டு இந்த பக்கம் தர்மலிங்கத்தை பார்த்து கரெக்டாக ஓடி வராங்க. அப்போன்னு பார்த்து பாட்டியும் ஆண்டாலும் வந்து வேண்டான்னு கத்துறாங்க. அதோட முடியுது.